ஒரு சிவனடியாரின் மரியாதையை காப்பதற்காக தன் உயிரையே நீத்த நாயனார் யார் என்று தெரியுமா?
ஏனாதிநாதந்தனடியார்க்கும் அடியேன்.
சோழ மண்டலத்தில் எயினனூர் என்னும் சிற்றூரில் பிறந்தவர் ஏனாதிநாத நாயனார். வாழ்வீச்சில் வல்லவர் அவர். அரச படையில் தளபதியாய் உயர்ந்து யானை குதிரை படைகளையும் வீரர்களையும் வழிநடத்தலானார். ஒப்பற்ற புகழிலும் செல்வத்திலும் செழித்து இருந்த போதும் அவர் மனம் ஒரு திசையிலேயே உழன்றது. சிவனடியாரின் சேவைக்காகவே அவரது வாழ்க்கையை அர்ப்பணித்தார் அவர். அந்நகரில் அதிசூரன் என்னும் வாளாசானும் இருந்தான். ஏனாதிநாதரின் வீரம், அவருக்கு கிடைத்த சீடர்களின் எண்ணிக்கை, அவரது புகழ் இவை அனைத்தையும் கண்டு பொறாமை கொண்டு இந்த நாட்டில் வாழ் பயிற்சி நடத்த உரிமை ஒருவருக்கே இருக்க வேண்டும், இருவரும் போர்க்களத்திற்கு செல்லலாம், யாருக்கு தகுதி என்பதை அவரவர் வாள் தீர்மானிக்கட்டும் என்று சவால் விடுத்தான். வீரன் விலகுதல் தர்மம் அல்ல என்று எண்ணி தம்மீது நம்பிக்கை கொண்டு தர்மத்தில் நிலைத்து நின்ற நாயனார் சவாலை எதிர்கொண்டு உறவுகளுடனும் வீரர்களுடனும் போர்க்களத்திற்கு சென்றார். வாள்கள் மோதும் ஒலி இடியென முழங்க இரு தரப்பினரும் கடும் போரில் ஈடுபட்டனர். இறுதியில் ஏனாதிநாதரின் வீரத்தால் அதிசூரனின் அணியினர் பலரும் வீழ்ந்தனர். அதிசூரனும் சிங்கத்தின் முன்னின்ற நரிபோல பயந்து தன் உயிரை காக்க தப்பி ஓடினான். அதிசூரன் தோல்வியோடு நிற்கவில்லை. அவன் உள்ளத்தில் பழி வாங்கும் தீ அதிகரித்துக் கொண்டே இருந்தது. ஒரு தந்திரத்தோடு திரும்பலானான். ஒரு காலையில் ஏனாதிநாதரை அழைத்து, நாம் இருவர் மட்டும் தர்மத்திற்கு ஏற்ப வாழ் சண்டை நடத்துவோம் என்று வேண்டினான். வீர தர்மத்தை காப்பதையே தம் கடமையாக கொண்ட நாயனார் இதையும் ஏற்றுக்கொண்டார். அன்றைய தினம் வாள் கேடயமுடன் ஏனாதிநாதர் அந்த இடத்திற்கு சென்றார். அதிசூரனும் ஆயுதமுடன் வந்தான். ஆனால் இம்முறை அதிசூரனின் தோற்றம் வேறுபட்டிருந்தது. நெற்றி முழுவதும் புனித விபூதி பட்டைகளாய் ஒளிர்ந்தது. அதை கேடயத்தால் மறைத்து வந்து தருணமொன்றில் கேடயத்தை தாழ்த்தி திருநீற்றை ஏனாதிநாதரின் கண்முன் வெளிப்படுத்தினான். அந்த காட்சியைக் கண்ட நாயனாரின் உள்ளம் நடுங்கியது. இவன் இப்போது எம்பெருமானின் அடியாரா? இவனை எதிரியாக கருதி வாளெழுப்புவது எப்படி சாத்தியமாகும் என்று அவர் உள்ளத்தில் அளவில்லா கலக்கமடைந்தார். அந்த கேள்விக்கு தமக்குள் தாமே பதில் கூறினார். எம்பெருமானுடைய சின்னம் தரித்த அடியாருக்கு பாவம் வரும்படி என் கரம் செயல்படவே கூடாது. கையில் ஆயுதம் உள்ள ஒருவன் நிராயுத பாணியை வெட்டினான் என்ற களங்கம் சிவனடியாருக்கு ஒருபோதும் வரக்கூடாது. எனவே நான் என் ஆயுதங்களை கையில் வைத்தே நிற்பேன். ஆனாலும் ஒரு கல் சிலையைப் போல இயக்கமற்றவனாக இருப்பேன். இவன் வெற்றி பெற்றவன் என்று உலகம் கருதட்டும். அவனுக்கு ஒருபோதும் பாபமோ கலங்கமோ வரவே கூடாது என்று தீர்மானித்தார். வாளும் கேடயம் கையிலிருந்தும் அவற்றை இயக்காமல் அமைதியாய் சிலையாக நின்றார். இந்த உன்னத மனநிலையை புரிந்து கொள்ளாத அதிசூரன் தன் தந்திரம் வெற்றி பெற்றதாக எண்ணி தன் வாளை உயர்த்தி நாயனாரின் மார்பில் பாய்ச்சினான். உடல் பூமியில் விழுந்தது. ஆனாலும் பக்தி வானில் உயர்ந்தது. அந்த தியாக நொடியிலே சிவபெருமான் அருள் ஒளியுடன் தோன்றி, ஏனாதிநாதா, என் சின்னம் பூண்ட அடியாருக்கு பாவம் வராமல் காப்பதற்காக தன் இன் உயிரையே அர்ப்பணித்த ஒப்பற்ற பக்தனே, உலகெங்கும் சொல்லப்படும் என் பக்தர்களின் கதைகளுள் நீ இனி ஒப்பற்ற இடம் பெறுவாய் என்று வாழ்த்தி ஏனாதிநாதரை கைலாயத்தில் தம் திருவடிகளில் சேர்த்துக் கொண்டார். திருச்சிற்றம்பலம்.
கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியே.